தாம்பரம் வட்டார குமரி மக்கள் ஐக்கிய சங்கத்தின் ஆண்டு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் பல்வேறு சமூக அமைப்புகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசின் மதிப்பிற்குரிய பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களை நேரடியாக சந்தித்து வாழ்த்துரை வழங்கினார். மேலும் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் டாக்டர் கிறிஸ்துதாஸ், செல்வம், ராசலையன் ஆகியோர் கலந்து கொண்டு சமூக அரசியல் தலைவர்களும் கலந்து கொண்டனர். இந்த விழாவினை நிறுவன தலைவர் நாஞ்சில் ஜான், செயலாளர் தனேஷ் பிஜபராஜ், பொருளாளர் நேச ஜேக்கப் ராஜன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் குமரி சமூகத்தினரின் நலனுக்காக செயல்பட்ட தலைவர்களை பாராட்டுவதோடு எதிர்கால சமூக முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் இந்த நிகழ்ச்சியில் அறிவிக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் 5வது மண்டல குழு தலைவர் எஸ். இந்திரன், சசிகலா ஜான்சி மேரி, தாம்பரம் வட்டார குமரி மக்கள் ஐக்கிய நலச்சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.